இன்றைக்கி நம்ம Aswaz History சேனலில் நூறு முக்கிய வினாக்களில் பார்ட் டூ பதினொன்றுலேருந்து இருபது வரைக்குரிய ஒன்வேர்டு பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து அடுத்தடுத்த வீடியோஸ் நோட்டி நோட்டிஃபிகேஷன் வரும். பதினோராவது கொஸ்டின் பாருங்கள். சேசாசலம் உயிர்கோள பெட்டகம் அமைந்துள்ள மாநிலம் ஆந்திர பிரதேசம். ரெண்டாவது பன்னெண்டாவது தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படும் நகரம் கோயமுத்தூர். இந்தியாவின் மான்செஸ்டர் மும்பை, தென்னிந்தியாவின் மான்செஸ்டர்னா கோயமுத்தூர். உலகத்தின் எந்த பகுதி டாலர் ஏகாதிபத்தியத்தை விரும்பவில்லை? Latin America. பதினாலாவது கொஸ்டின் பாருங்க. இந்தியாவில் தங்க இலை பயிர் என அழைக்கப்படுவது எது அப்படின்னா சணல். பதினைந்தாவது கொஸ்டின், பன்னாட்டு சங்கத்தின் முதல் பொதுச் செயலாளர் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? பிரிட்டன். பிரிட்டனை சேர்ந்த சர் எரிக் ட்ரம்மாண்ட் அவர்தான் முதல் பொதுச் செயலாளர். வியட்நாம் தேசிய தேசியவாதிகள் கட்சி நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. பிளிட்ஸ்கிரீக் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னா மின்னல் வேக தாக்குதல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல செப்டம்பர் மாதம் லண்டன் நகர் மீது ஜெர்மானிய விமானங்கள் தாக்குதல் நடத்தினது மின்னல் வேக தாக்குதல், பிளிட்ஸ்கிரீக் என்று அழைக்கப்படுகிறது. பதினெட்டாவது கொஸ்டின் பாருங்க. தேசிய மனித உரிமைகள் தினம் டிசம்பர் பத்து. ராஸ்ட் கோப்தார் யாருடைய முழக்கம்னா பார்சி இயக்கத்தோட முழக்கம். ராஸ்ட் கோப்தார்னா உண்மை விளம்பி என்று பொருள். உண்மை விளம்பி. இருபதாவது கொஸ்டின் பாருங்க. ஒரு பைசா தமிழன் பத்திரிகையை துவக்கியவர் அயோத்திதாசர். ஒரு பைசா தமிழன் பத்திரிகை அயோத்திதாசர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல இது வாராந்திர பத்திரிகையா இதை துவங்கினாரு. அடுத்த வினாயன் இருபத்தொன்னு முப்பது அடுத்த வீடியோல பார்ப்போம். நம்ம சேனலை இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.